இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வேப்ப மரம், அசாடிராக்டா இண்டிகா. இந்த நீம் லீவ்ஸ் வந்து எவ்வளோ வந்து நம்ம உடலுக்கு நல்லது. இந்த மாதிரியான வேப்ப மரம் உங்கள் வீட்டில் இருக்கா? எத்தனை வருஷமாக இருக்குது? நீங்கள் இந்த இலைகளை வந்து பயன்படுத்துகிறீங்களா அப்படிங்கிற தகவலை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நீம் லீவ்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து ஆக்டிவ் காம்பவுண்ட் வந்து இதில் இருக்குங்க. இதில் இருக்கக்கூடிய அசாடிராக்டின், நிம்பிடின், நிம்பிடால், நிம்பினேட் இது எல்லாமே வந்து நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. வெயில் காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய இலைகள் எல்லாமே கொட்டி நல்ல பச்சை பசேன்னு அந்த இலைகள் வந்து துளிர்க்கும். வெயில் காலத்தில் நமக்கு நிழல் தரத்துக்காகவே இந்த மாதிரியான இலைகள்லாம் வந்து உதிர்ந்து நல்ல பச்சை பசேன்னு இலைகள் வந்து வருது. அது நமக்கு நல்ல வந்து சூரிய கதிர்வீச்சு வந்து நம்மளை தாக்காமல் நல்ல வந்து நிழல் கொடுக்கும். இந்த மாதிரி கொழுந்தான இலைகளை வந்து தினசரி வந்து ஒரு 2-3 இலைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல வந்து எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இதுவே வந்து அதிகமாகவும் நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா கசப்புத்தன்மை அதிகம் இருக்கிறதுனால இதனால் பக்க விளைவுகளும் உண்டு. அதனால் அளவாக வந்து 2-3 இலைகள் மட்டும் தினசரி காலையில் 48 நாளுக்கு மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நிறுத்திடலாம். மறுபடியும் கொஞ்ச நாள் கழித்து வேணால் எடுத்துக்கலாம். அதனால தான் சித்தர்கள் எல்லா ஒரு கற்ப மருந்தையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மண்டலம் 48 நாள் தான் வந்து எடுத்துக்க சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். முகத்தில் முகப்பரு, பிம்பிள்ஸ் எல்லாத்துக்குமே வந்து கஸ்தூரி மஞ்சளோடு கலந்து போடலாம். தோல் நோய்களுக்கு வந்து அரைச்சி பூசலாம். இந்த இலை கஷாயம் வந்து குடிக்கலாம். Anti fungal, anti bacterial, anti inflammatory ஆக்ஷன்லாம் இருக்கிறதுனால எல்லா வகையான தோல் நோய்கள், எக்ஸிமா, சோரியாசிஸ், எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் இது கூட வந்து கஸ்தூரி மஞ்சள் கலந்து அரைச்சி பூசி நம்ம குளிக்கலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ் வந்து எடுத்துக்க வேண்டாம். அதே மாதிரி குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்க எடுத்துக்க வேண்டாம். தொடர்ச்சியாகவும் நீங்கள் நிறைய வந்து கஷாயமாக போட்டு இல்லை பச்சையாக அரைச்சி நீங்கள் குடிக்கிறதும் வேண்டாம். 2-3 துளிரான அந்த கொழுந்து இலைகளை வந்து நீங்கள் ஒரு 48 நாள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க நல்ல எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இந்த மாதிரி அழகான வேப்ப மரம் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கா? எத்தனை வருஷமாக இருக்குது? அதனுடைய இலைகளை நீங்கள் பயன்படுத்துகிறீங்களா அப்படின்னு உங்களுடைய பதிலை வந்து கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி மக்கள்.